Hi viewers, welcome to our channel. இந்த காணொலியில் தமிழ்நாட்டில் உள்ள நகராட்சிகளை மாவட்ட வாரியாக பார்க்க போகிறோம். முதலாவதாக திருவள்ளூர் மாவட்டத்தில் திருவள்ளூர், திருத்தணி, பூந்தமல்லி, திருவேற்காடு, பொன்னேரி, திருநின்றவூர் என ஆறு நகராட்சிகள் உள்ளன. அடுத்து செங்கல்பட்டு மாவட்டத்தில் நான்கு நகராட்சிகள் உள்ளன. அவை செங்கல்பட்டு, மதுராந்தகம், மறைமலை நகர் மற்றும் நந்திவரம் கூடுவாஞ்சேரி. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் குன்றத்தூர், மாங்காடு என இரண்டு நகராட்சிகள் உள்ளன. வேலூர் மாவட்டத்திலையும் குடியாத்தம், பேரணாம்பட்டு என இரண்டு நகராட்சிகள் உள்ளன. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அரக்கோணம், ஆற்காடு, ராணிப்பேட்டை, வாலாஜாப்பேட்டை, மேல்விஷாரம், சோளிங்கர் என ஆறு நகராட்சிகள் உள்ளன. திருப்பத்தூர் மாவட்டத்தில் திருப்பத்தூர், வாணியம்பாடி, ஆம்பூர், ஜோலார்பேட்டை என நான்கு நகராட்சிகள் உள்ளன. விழுப்புரம் மாவட்டத்தை பொறுத்தவரை விழுப்புரம், திண்டிவனம், கோட்டக்குப்பம் என மூன்று நகராட்சிகளுடன் செயல்பட்டு வருகிறது. அடுத்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளக்குறிச்சி, உளுந்தூர்பேட்டை, திருக்கோவிலூர் என மூன்று நகராட்சிகள் உள்ளன. கடலூர் மாவட்டத்தில் சிதம்பரம், விருத்தாச்சலம், பண்ருட்டி, நெல்லிக்குப்பம், திட்டக்குடி, வடலூர் என ஆறு நகராட்சிகள் உள்ளன. திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள மூன்று நகராட்சிகள் ஆரணி, வந்தவாசி மற்றும் திருவத்திபுரம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிருஷ்ணகிரி மட்டும் நகராட்சியாக உள்ளது. தருமபுரி மாவட்டத்திலையும் தருமபுரி மற்றும் நகராட்சியாக உள்ளது. சேலம் மாவட்டத்தை பொறுத்தவரை எடப்பாடி, ஆத்தூர், மேட்டூர், நரசிங்கபுரம், தாரமங்கலம், இடங்கணசாலை என ஆறு நகராட்சிகள் உள்ளன. நாமக்கல் மாவட்டத்தில் திருச்செங்கோடு, ராசிபுரம், பள்ளிப்பாளையம், குமாரபாளையம் என நான்கு நகராட்சிகள் உள்ளன. நீலகிரி மாவட்டத்திலும் உதகை, குன்னூர், கூடலூர், நெல்லியாளம் என நான்கு நகராட்சிகள் உள்ளன. கோவை மாவட்டத்தை பொறுத்தவரை மேட்டுப்பாளையம், பொள்ளாச்சி, வால்பாறை, கருமத்தம்பட்டி, காரமடை, கூடலூர், மதுக்கரை என ஏழு நகராட்சி பகுதிகள் உள்ளன. திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள ஆறு நகராட்சிகள் உடுமலைப்பேட்டை, தாராபுரம், வெள்ளக்கோயில், காங்கேயம், பல்லடம் மற்றும் திருமுருகன்பூண்டி. கரூர் மாவட்டத்தில் குளித்தலை, புகழூர், பள்ளப்பட்டி என மூன்று நகராட்சி பகுதிகள் உள்ளன. அரியலூர் மாவட்டத்தில் அரியலூர், ஜெயங்கொண்டம் என இரண்டு நகராட்சிகள் உள்ளன. பெரம்பலூர் மாவட்டத்தை பொறுத்தவரை பெரம்பலூர் மற்றும் நகராட்சியாக உள்ளது. ஈரோடு மாவட்டத்தில் உள்ள நகராட்சிகள்னு பார்த்தா கோபிச்செட்டிப்பாளையம், சத்தியமங்கலம், பவானி மற்றும் புஞ்சை புளியம்பட்டி. திருச்சி மாவட்டத்தில் முசிறி, மணப்பாறை, துவாக்குடி, துறையூர், லால்குடி என ஐந்து நகராட்சிகள் உள்ளன. தஞ்சை மாவட்டத்தில் பட்டுக்கோட்டை, அதிராம்பட்டினம் என இரண்டு நகராட்சிகள் செயல்பட்டு வருகின்றன. புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள ஒரு நகராட்சி அறந்தாங்கி. திருவாரூர் மாவட்டத்தில் திருவாரூர், மன்னார்குடி, திருத்துறைப்பூண்டி, கூத்தாநல்லூர் என நான்கு நகராட்சிகள் உள்ளன.
நாகப்பட்டினம் மாவட்டத்தில் செயல்பட்டு வரும் இரண்டு நகராட்சிகள் நாகப்பட்டினம் மற்றும் வேதாரண்யம். மயிலாடுதுறை மாவட்டத்திலையும் மயிலாடுதுறை, சீர்காழி என இரண்டு நகராட்சிகள் செயல்பட்டு வருகின்றன. திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரை பழனி, கொடைக்கானல், ஒட்டன்சத்திரம் என மூன்று நகராட்சிகள் உள்ளன. தேனி மாவட்டத்தில் உள்ள ஆறு நகராட்சிகள்னு பார்த்தா தேனி, பெரியகுளம், கம்பம், சின்னமனூர், போடி மற்றும் கூடலூர். மதுரை மாவட்டத்தில் செயல்பட்டு வரும் மூன்று நகராட்சிகள் மேலூர், திருமங்கலம் மற்றும் உசிலம்பட்டி. சிவகங்கை மாவட்டத்தில் சிவகங்கை, தேவக்கோட்டை, மானாமதுரை என மூன்று நகராட்சிகள் உள்ளன. ராமநாதபுரம் மாவட்டத்தில் ராமநாதபுரம், ராமேஸ்வரம், பரமக்குடி, கீழக்கரை என நான்கு நகராட்சிகள் உள்ளன. விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள ஐந்து நகராட்சிகள்னு பார்த்தா விருதுநகர், அருப்புக்கோட்டை, சாத்தூர், ராஜபாளையம் மற்றும் திருவில்லிபுத்தூர். தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை திருச்செந்தூர், காயல்பட்டினம், கோவில்பட்டி என மூன்று நகராட்சிகள் உள்ளன. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி, சங்கரன்கோவில், கடையநல்லூர், புளியங்குடி, செங்கோட்டை, சுரண்டை என ஆறு நகராட்சிகள் உள்ளன. திருநெல்வேலி மாவட்டத்தில் அம்பாசமுத்திரம், களக்காடு, விக்ரமசிங்கபுரம் என மூன்று நகராட்சிகள் உள்ளன. கன்னியாகுமரி மாவட்டம் குழித்துறை, குளச்சல், கொல்லங்கோடு, பத்மநாபபுரம் என நான்கு நகராட்சிகளுடன் செயல்பட்டு வருகிறது. வீவர்ஸ், இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஜஸ்ட் ஒரு லைக் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை அறிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.